السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طهاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها. كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுதந்திர தின கவிதை. மெர்டேக்கா, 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 மிக மேன்மை மிக்க முழக்கமிதாம். மெர்டேக்கா, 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 மிக மேன்மை மிக்க முழக்கமிதாம். அர்ப்பணத்தால் மூவினத்தோர் தியாகத்தால் நாம் அடைந்தோம் சுதந்திரம் மலைநாட்டில். அர்ப்பணத்தால் மூவினத்தோர் தியாகத்தால் நாம் அடைந்தோம் சுதந்திரம் மலைநாட்டில்.
ஒற்றுமையால் பெற்ற இந்த நற்பேற்றை நாம் பேணிட வேண்டும் முனைப்பாக. தொற்றெனவே தோன்றுகிற பிணக்குகளை களைந்தே தொடர்வோம் முயற்சிகள் வெற்றி பெற. தொற்றெனவே தோன்றுகிற பிணக்குகளை களைந்தே தொடர்வோம் முயற்சிகள் வெற்றி பெற. எண்ணற்ற வளங்கள்தான் இங்கு உண்டு, தொழில்மய ஏற்றமும் கண்டோம் நன்கு இங்கே. மண்ணிந்த மண்ணுக்கோ ஈடு இல்லை, மழை நீர் மலைகளுக்கிங்கே பஞ்சமில்லை. மழை நீர் மலைகளுக்கிங்கே பஞ்சமில்லை. பசுமைகள் படர்ந்திங்கே உளமீர்க்கும், உணவுகள் பலவகை நாவுக்குச் சுவை சேர்க்கும். பசுமைகள் படர்ந்திங்கே உளமீர்க்கும், உணவுகள் பலவகை நாவுக்குச் சுவை சேர்க்கும். இஸ்லாமியர் இந்துக்கள் கிறித்துவரும் இங்கே இசைவாய் வாழ்தல் பெருவியப்பாம். இஸ்லாமியர் இந்துக்கள் கிறித்துவரும் இங்கே இசைவாய் வாழ்தல் பெருவியப்பாம். இனமென்ன மதமென்ன தடையில்லை, இனமென்ன மதமென்ன தடைகள் இல்லை, மூவின தோள்கள் இணைவதே நம் பெருமை. கனவெல்லாம் நனவாகும் கடமை செய்தால் சுதந்திர கொடிகள் ஏற்றி மனம் மகிழ்வோம். சுதந்திர கொடிகள் ஏற்றி மனம் மகிழ்வோம். அமைதியான சூழல்தான் மலைநாட்டின் வளர்ச்சியின் அடித்தளம் என்பதை கண்டறிந்தோம். அமைதியான சூழல்தான் மலைநாட்டின் வளர்ச்சியின் அடித்தளம் என்பதை கண்டறிந்தோம். சுமையில்லா மக்களின் வாழ்க்கை தரம் ஆட்சி தரும் சுதந்திரம் என்பதை உணர்த்திடுவோம். சுமையில்லா மக்களது வாழ்க்கை தரம் ஆட்சி தரும் சுதந்திரம் என்பதை உணர்த்திடுவோம். சுதந்திர தினத்தை கொண்டாடும் மலேசியர்கள் அனைவருக்கும் என் இதயம் நிறைந்த சுதந்திர தின நல்வாழ்த்துகள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற ஏற்றமிகு பேரன்பும் கொண்ட ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும். அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றியோர்கள் மீதும் நம் அவர்கள் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டுமாக. அன்புமிக்க GTM நேயர்களே, குளோபல் தமிழ் முஸ்லிம் மீடியாவின் சுதந்திர தின உரையை நிகழ்த்துவதற்காக வந்திருக்கின்றேன்.
சில பல அலுவல்களின் காரணமாக அடிக்கடி உங்களை சந்திக்க முடியாமைக்காக நாங்கள் வருத்தப்படுகின்றோம். இந்த நிகழ்வை தொய்வில்லாமல் நடத்தி செல்லக்கூடிய அன்பு சகோதரர் அண்ணன் நியாஸ் அவர்கள், அண்ணன் கமாலுதீன் அவர்கள் மற்றும் இந்த GTM சேனலுக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள், ஆதரவு தந்து கொண்டிருப்பவர்கள், மலேசிய மக்கள் அனைவருக்கும் எங்களது 68வது சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். நமது தாய் திருநாடு மலேசியா சுதந்திரம் பெற்று 68 வருடங்கள் முழுமையாகிவிட்டன. பல நாடுகளை ஒப்பிடுகின்ற போது மலேசியா வாழ் மக்களாகி நாம் கொடுத்து வைத்தவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். சில நாடுகளில் வாட்டி வதைக்கும் வெப்ப பூமிகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. மற்றும் பல நாடுகள் நடுங்க வைக்கும் குளிர் பிரதேசங்களாக இருக்கின்றன. காலநிலையை பொறுத்தவரை மலேசியா இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு எழில் கொஞ்சும் பூமியாக இருந்து கொண்டிருப்பதற்காக நாம் இறைவனுக்கு முதலில் நன்றி செலுத்த வேண்டும். சில நாடுகளிலே இரவு நீண்டதாகவும் சில நாடுகளிலே பகல் நீண்டதாகவும் இருப்பதை பார்க்கலாம். ஆனால் மலேசியாவிலே இரவும் பகலும் என ஒரு நடுத்தரமானவையாக அமைந்திருப்பதை நாம் பார்க்கலாம். பல நாடுகளிலே தண்ணீர் பிரச்சனை மிக முக்கியமாக பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. மூன்றாம் உலகப் போர் நடக்கும் என்றால் அது தண்ணீருக்காகவே நடக்கும் போராகவே இருக்கும் என்று அறிவியல் அறிஞர்கள் இன்று ஆராய்ச்சி செய்து குறிப்பிடுகின்றார்கள். அந்த அளவுக்கு தண்ணீர் பிரச்சனையை இன்றைக்கு உலகம் சந்தித்து வருகின்றது. ஆனால் இறைவன் அருளால் மலேசியா ஒரு நீர் வளம் பெற்ற ஒரு பூமியாக இருந்து கொண்டிருக்கின்றது. எத்தனையோ விஷயங்களுக்காக நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்று உலகில் இஸ்லாம் அல்லாத பல நாடுகளில் முஸ்லிம்களுடைய தேசப்பற்றின் மீது சந்தேக பார்வைகள் பாய்கின்றன. தேச துரோகிகள் என்னும் பட்டங்கள் நமக்காக சூட்டப்படுகின்றன. ஆனால் தேச துரோகிகள் தான் இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் தேச பக்தர்களாக வேடம் பூண்டு கொண்டு மற்றவர்களை, இந்த நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்தவர்களை தேச துரோகிகள் பட்டம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையான தேசபக்தி என்பது நாட்டினுடைய நலனிலும் நாட்டின் வாழும் மக்களுடைய நலனிலும் காட்டும் அக்கறையில் தான் தங்கியுள்ளது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள மறுக்கின்றனர்.
நாட்டில் உள்ள இந்த சமூகத்தினுடைய நலனுக்காக மட்டும் குரல் எழுப்புவதும், தேசத்தில் வாழக்கூடிய மற்ற சமூக மக்களுக்கு எதிராக கிளர்ந்து எழுவதும் உண்மையான தேசபக்தி இல்லை. அது தேசத்தை சீரழிக்கக்கூடிய இனவாதமாகும். அது ஒரு தேச வெறியாகும். அது ஒரு இனவாத வெறியாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் இறைவன் அருளால் இந்த நாடு முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், இன்னும் பல இனங்கள் சேர்ந்த ஒரு அற்புதமான நாடாக அமைந்து ஒரு இணக்கமான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவ்வப்போது ஏற்படக்கூடிய சில சில பிரச்சனைகள் எல்லாம் முக்கியமான சில நல்ல உள்ளம் படைத்த அரசியல்வாதிகள், இயக்கவாதிகள், பொது மனிதர்களால் அதை தீர்த்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. உண்மையில் அரசியல் ஆதாயத்திற்காக இனவாத தீயை மூட்டுபவர்கள் தேச துரோகிகள், தேசத்துடைய வளங்களை சுரண்டுபவர்கள், இலஞ்சம் வாங்குபவர்கள், போதைப்பொருள் வியாபாரிகள், வரி கொடுக்காமல் மோசடி செய்யக்கூடியவர்கள், இவர்கள்தான் தேச துரோகிகளே தவிர உண்மையான தேசப்பற்றோடு வாழக்கூடிய மக்களாகிய அனைவரும் இந்த நாட்டினுடைய உண்மையான தேசப்பற்றுமிக்க மக்கள்தான். ஒரு இனத்தையோ ஒரு மதத்தையோ வைத்து தேசத்தினை இவர்கள் நேசிக்கின்றார்களா இல்லையா என்பதை மதிக்க முடியாது, மதிப்பிட முடியாது. உண்மையான செயற்பாடுகளை வைத்துத்தான் மதிப்பிட முடியும். இந்த நாட்டில் வாழக்கூடிய முஸ்லிம்களை பொறுத்தவரையில், குறிப்பாக தமிழ் முஸ்லிம்கள் இந்த நாட்டின் இறையாண்மைக்கு சவால் விடாத ஒரு சமூகமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எக்காலத்திலும் எந்நேரத்திலும் இந்த அரசுக்கு எதிராக நாம் எந்த ஒரு பிரச்சனைக்காகவும் நாம் வீதிக்கு வரவில்லை. இந்த அரசாங்கத்தை எதிர்த்து யாரும் பேசுவதும் இல்லை, அறிக்கை விடுவதும் இல்லை. அப்படிப்பட்ட இனங்களுக்கு இடையான ஒரு நல்ல இணக்கத்தை நாம் பேணிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் சில தேச துரோகிகள் இனங்களுக்கு இடையில் சந்தேகத்தையும் குரோதத்தையும் ஏற்படுத்துவதற்காக இஸ்லாமிய பயங்கரவாதம் என்று சொல்லி வாய்க்கிழிய அவர்கள் கத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். தமிழ் முஸ்லிம்களுடைய நாட்டு பற்றும் கூட இந்த நாட்டிலே கேள்விக்குறியாக ஆகிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையை நாம் இன்றைக்கு பார்க்கின்றோம். இஸ்லாம் உண்மையில் இறைவனுக்கு மட்டுமே அடிபணியக்கூடிய ஒரு அருமையான ஒரு மார்க்கம். அது நமக்கு சொல்லித் தருவது எல்லாம் சமூக நீதி, சமத்துவம், அனைத்து மனிதர்களுக்கும் சுதந்திரமான வாழ்க்கையைத்தான் அது வலியுறுத்துகின்றது.
குர்ஆனும் சரி, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையும் சரி, அவர்களுடைய அறிவுரையும் சரி, அனைத்துமே சுதந்திர சிந்தனையையும் தனிப்பட்ட தேர்வுகளுக்கான உரிமையையும் அது ஊக்குவிப்பதாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இஸ்லாமிய சுதந்திரம் என்பது நினைத்ததையெல்லாம் நடத்துவதும் மனம் போன போக்கில் வாழ்வதும் மார்க்கத்திற்கு முரணானவைகளை ஏற்று நடப்பதும் உண்மையான சுதந்திரம் அல்ல. சுதந்திரம் என்பது அது இறைவன் ஒருவன், அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே அடிபணிந்து நடக்கக்கூடிய தௌஹீத். இது இஸ்லாத்துடைய அடிப்படை கோட்பாடு. மற்ற எந்த மனிதரையோ வேறு எந்த சக்தியையோ வணங்காமல் ஒரே இறைவனாகிய அல்லாஹுக்கு மட்டுமே முழுமையாக அடிபணிந்து வாழ்வதுதான் சுதந்திரம் என்று இஸ்லாம் கருதுகின்றது. மற்றவர்களுடைய அதிகாரத்திலிருந்து விடுவித்து அல்லாஹுவோடு ஒரு நேரடி உறவை உருவாக்க அது உதவுகின்றது. சமூக நீதி, சமத்துவம், இஸ்லாம் அனைத்து மனிதர்களுக்கும் சமம் என்றும் எந்த ஒரு மனிதனும் மற்ற மனிதனை விட உயர்ந்தவன் அல்ல என்றும் இஸ்லாம் கூறுகின்றது. இனம், மொழி, நிறம் போன்ற எந்த ஒரு வேறுபாடும் இல்லாத அனைவருக்கும் சமமான சுதந்திரத்தை அளிக்கக்கூடியதுதான் இஸ்லாம். இஸ்லாம் ஒரு நபருக்கு தனது சொந்த வாழ்க்கையை வாழவும், நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கும் கெட்ட விஷயங்களை தடுத்து நிறுத்தி நடப்பதற்குமான சுதந்திரத்தை அது வழங்குகின்றது. அதே நேரத்திலே அந்த தேர்வுகளுக்கான பொறுப்பையும் அவரே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. கல்வி, அறிவு, அவைகளில் வளர்ச்சி, அறிவை பெறுவதை கூட இஸ்லாம் சுதந்திரமாக சிந்திப்பதையும் ஊக்குவிக்கின்றது. குர்ஆனும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அறிவுரைகளும் சுதந்திரமான சிந்தனையையும் கேள்விகளை கேட்டு அதன் மூலமாக அந்த கேள்விகளுக்கான பதிலை பெற்றுக்கொண்டு அது உண்மையானதுதானா சரியானதுதானா, வாழ்க்கையில் ஏற்று நடப்பதற்கு அது முழுமையாக அது வாழ்வோடு இணைந்திருக்குமா என்பதையும் அந்த அறிவை பெறுவதையும் இஸ்லாம் ஆதரிக்கின்றது. இஸ்லாம் ஒரு நபருக்கு இறைவனை அடிபணிவதிலும் சமூகத்திற்கு தனது பங்கை கொடுப்பதிலும் தனிப்பட்ட முறையில் தன்னை வளர்த்துக் கொள்வதிலும் தான் சுதந்திரமான வாழ்க்கையை அது அளிக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானாரிடம் கேட்கின்றார்கள், இறை தூதர் அவர்களே, அறியாமை காலத்திலே இஸ்லாத்தை தழுவுவதற்கு முன்னால் ஒரு நாள் நான் இஅ்திகாஃப் இருப்பதாக நேர்ச்சி செய்திருந்தேன். அந்த நேர்ச்சியை நான் இன்றைக்கு வரை நிறைவேற்றவில்லை. இப்போது அதை நான் நிறைவேற்றலாமா என்று கேட்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதை இப்பொழுது நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று உத்தரவிட்டார்கள். மேலும் ஹுனைன் போரில் பிடிபட்ட போர் கைதிகளிலிருந்து 2 அடிமை பெண்களையும் அவர்கள் கொடுத்தார்கள். அந்த இருவரையும் மக்காவில் உள்ள ஒரு வீட்டில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்க வைத்திருந்தார்கள். ஆனால் ஹுனைனின் போரில் பிடிபட்ட மற்ற கைதிகளுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுதந்திரமாக அவர்களை விட்டுவிட்டார்கள். இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரியாது. எனவே அவர்கள் வெளியில் சென்று ஒரு வேலைக்காக போய்விட்டு திரும்பும் பொழுது சாலைகளிலே சுதந்திரமாக நடமாட துவங்கிய அந்த அடிமைகளை பார்க்கின்றார்கள். உடனே தனது மகன் அப்துல்லாவிடம் வந்து, அப்துல்லாவே, இங்கே பார், இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? இறை தூதர் அவர்கள் சில போர் கைதிகள் மீது கருணையை காட்டி சுதந்திரமாக விட்டுவிட்டார்களே என்று சொன்ன பொழுது அப்துல்லா அவர்கள் பதில் சொன்னார்கள், ஆம், பெருமானார் அவர்கள் அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்து விட்டுவிட்டார்கள் என்று சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நமக்கு கிடைத்த 2 அடிமைகள் இருக்கின்றார்களே, அவர்களையும் நீங்கள் விடுதலை விட்டு சுதந்திரமாக செல்ல விடுங்கள் என்று சொன்னார்கள். இதுதான் இஸ்லாம். மனிதர்களை அடிமைப்படுத்துவதிலும் அவர்களை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதிலும் இஸ்லாம் ஒருபோதும் ஆதரவு தெரிவித்ததில்லை. சுதந்திரத்திற்கான ஆதரவைத்தான் இஸ்லாம் வழங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த உலகத்தில் அடிமையாக வாழ்ந்த சமுதாயத்தை சுதந்திர மனிதனாக மாற்றியது முதன் முதலில் இஸ்லாம் தான். யூதர்களோடு மதீனா வெற்றிக்கு பிறகு, மக்கா வெற்றிக்கு பிறகு மதீனாவில் ஒரு புதிய ஒரு அரசாட்சியை ஆரம்பித்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்களுக்கான அரசியல் அமைப்பு, சட்ட ஒழுங்கு அனைத்திலும் அவர்கள் முதன் முதலாக முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒரு நிலைத்தன்மையை, ஒருமைப்பாட்டையும் அவர்கள் ஏற்படுத்தினார்கள். அதன் மூலமாக மதீனாவிலே ஒரு மிக சிறந்த ஒரு புதிய இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் ஒரு சமூகத்திற்குமான அடித்தளத்தை அவர்கள் மிக ஆழமாக விதைத்தார்கள்.
மதீனாவிற்கு அருகிலே அன்றைக்கு யூதர்கள்தான் அதிகமாக முஸ்லிம் அல்லாதவர்களாக வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் மீது உள்ளத்தில் முஸ்லிம்கள் மீது அவர்கள் பகைமையை வளர்த்து அதை மறைத்து வைத்திருந்தாலும் வெளிப்படையாக அவர்கள் அன்றைக்கு முஸ்லிம்களை எதிர்க்க துணியவில்லை, அவர்களிடத்தில் சண்டை சச்சரவு செய்யவில்லை. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களோடு ஒரு நல்ல அருமையான ஒரு உடன்படிக்கையை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டார்கள். அவர்களுடைய செல்வத்திலும் அவருடைய மதத்திலும் அவர்களுக்கு முழு சுதந்திரம் அளித்தார்கள். அவர்களை மதீனாவை விட்டு விரட்ட வேண்டும் என்றோ அல்லது அவர்களுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும் என்றோ அவர்கள் நினைக்கவும் இல்லை, அதை செய்யவும் இல்லை, செய்யக்கூடியவர்களுக்கு ஆதரவும் தரவில்லை. இது உண்மையான இஸ்லாமிய சுதந்திரம் என்பதை என்னவென்று அவர்கள் இந்த உலகிற்கு உணர்த்தினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களோடு செய்து கொண்ட ஒப்பந்தத்தை நீங்கள் படித்து பார்த்தீர்கள் என்றால் ஆச்சரியமாக இருக்கும். அவைகள் எல்லாமே யூதர்களுக்கு ஆதரவாகவே இருக்கும். அவர்கள் மிக உரிமை பெற்ற சமுதாயமாக வாழ்வதற்கான ஒரு தகுதியை, அவர்களுக்கான முழு உரிமையையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்தார்கள். இதுதான் சுதந்திரம். இப்படிப்பட்ட சுதந்திரம் தான் வேண்டும். அதே நேரத்திலே சில கட்டுப்பாடுகளும் இருக்க வேண்டும். கட்டற்ற சமுதாயமாக இதை மாற்றிவிட்டால் அந்த சமுதாயம் நிலை குலைந்து போய்விடும், சீர்குலைந்து விடும். சில சட்டங்கள் ஏற்படுத்த வேண்டும். அந்த சட்டத்தின் மூலமாக மக்களை ஒன்றுபடுத்த வேண்டும். சீர்கெட்டு இருக்கக்கூடிய, பண்பாடற்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு நன்மை எது தீமை எது என்பதை போதிக்கக்கூடிய சுதந்திரமாக அது இருக்க வேண்டும். ஒரு பக்கம் மக்களெல்லாம் வறுமையில் வாடும் பொழுது இன்னொரு பக்கம் செல்வந்தர்களாக கூடிக்கொண்டு போவதையும் இஸ்லாம் ஆதரிக்கவில்லை. அதே நேரத்தில் வலிமையுள்ளவர்கள் வலிமையற்றவர்களை அழிக்கக்கூடிய, கீழே தள்ளி ஏறி மிதிக்கக்கூடிய சுதந்திரத்தையும் இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. எல்லோருக்குமான சுதந்திரமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. ஆகவே அன்பானவர்களை, நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த சுதந்திரத்தை நாம் மட்டும் பயன்படுத்தி கொண்டு முன்னேறுவதற்கான வழிவகையாக அதை ஆக்கிக் கொள்ளாமல் இந்த நாட்டினுடைய மற்ற மக்களுக்கும் அதை நாம் கொண்டு செல்ல வேண்டும். உண்மையான நேர்மையான சத்தியத்திற்கு ஏற்பட்ட சத்தியத்திற்கு புறம்பான வழிகளில் அல்லாமல் நேர் வழிகளில் சம்பாதித்து பண்ணக்கூடிய வியாபாரிகளாக நாம் மாற வேண்டும். ஒரு முஸ்லீம் அவன் இறைவனுக்கு மட்டுமே கட்டுப்பட்டவனாக இல்லாமல் இந்த நாட்டின் மீதும் பற்றுடையவனாக, இந்த நாட்டுடைய சட்டங்களின் மீது ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக, அதற்கு மாற்றம் செய்யாதவர்களாக வாழக்கூடிய மனிதர்களாக நாம் இருக்க வேண்டும். தமிழ் முஸ்லிமா அவர்கள் எந்த விதமான தவறுக்கும் செல்ல மாட்டார்கள். எப்படிப்பட்ட அநியாயங்களிலும் அவர்கள் ஈடுபட மாட்டார்கள். அவர்கள் இந்த நாட்டிற்கு ஆதரவாகவே அவர்கள் செயல்படுவார்கள். இந்த நாட்டுடைய சட்டத்திட்டத்தை மதித்து நடப்பார்கள். அதே நேரத்தில் அவர்கள் அவருடைய அல்லாஹுவாகிய இஸ்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹும் கூறிய சட்ட திட்டத்தின்படி அவர்கள் நடப்பார்கள் என்பதை நாம் இங்கே உறுதிப்படுத்த வேண்டும். இதுதான் உண்மையான இஸ்லாமும் உண்மையான சுதந்திரமாகும். இதை நாம் நிச்சயமாக கடைபிடித்து நடந்துவிட்டால் யாரும் நம்மை இந்த நாட்டுடைய விரோதிகளாகவும் தேச துரோகிகளாகவும் அவர்கள் மதிக்க மாட்டார்கள். அநியாயம் செய்து கொண்டு, அட்டூழியம் இழைத்து கொண்டு, நாட்டுடைய சட்ட மீறல்களை அத்துமீறி கொண்டு பிரிந்து சிதறி ஒற்றுமையின்றி வாழக்கூடியவர்கள் நிச்சயமாக தேச துரோகிகள். நிறத்தின் மீதும் இனத்தின் மீதும் பேதங்கள் பாராட்டுதல், அதிகாருடைய அடக்குமுறைக்கு அதிகாரத்துடைய கிடைத்திருக்கக்கூடிய அதிகாரத்தை மக்கள் மற்றவர்கள் மீது நாம் அதிக ஆதிக்கம் செலுத்தி வாழுதல், இவைகளெல்லாம் இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வழிகள் அல்ல. உண்மையான இஸ்லாமிய வழியிலும் இறைவனுடைய சட்டத்திற்கு ஏற்பவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நமக்கு கூறிய அறிவுரைகளின் அடிப்படையிலும் சுதந்திரத்தை நாம் மதித்து வாழ வேண்டும். இந்த நாட்டுடைய சட்ட திட்டங்களுக்கு நாம் மதிப்பளித்து நாமும் இந்த நாட்டோடு, நாட்டுடைய ஒற்றுமையோடு, நாட்டுடைய வளர்ச்சியோடு சேர்ந்து நாம் வளர வேண்டும். நம்மை மட்டும் வளர்த்து கொள்ளாமல் நம்மோடு இருக்கக்கூடிய நமது தாய்நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய நமது முன்னோர்களிலிருந்து இன்றைக்கும் இந்த நாட்டிலே ஏழ்மையில் வாழக்கூடிய எத்தனையோ தமிழ் முஸ்லிம்களை நாம் பார்த்து கண்டுபிடித்து அவர்களையும் நம்மோடு சேர்த்து இணைத்து கொண்டு அவர்கள் தனது ஏழ்மையின் காரணமாக நாட்டுடைய சட்டத்திட்டத்திற்கு மாற்றமாக நடக்காத ஒரு சூழ்நிலையை நாம் ஏற்படுத்த வேண்டும். இந்த நாட்டு மக்களையும் அரவணைத்து அவர்களுக்கும் நாம் வேலை கொடுக்க வேண்டும். அவர்களோடு இணைந்து நாம் பள்ளிவாசல்களிலே நாம் ஒரு ஒற்றுமையோடு சகோதரத்துவத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும். நம்முடைய தமிழ் முஸ்லிம் பள்ளிகளில் மட்டுமே நாம் ஒன்றிணைந்து விடாமல் மற்ற பள்ளிகளிலும் அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கும் சென்று அங்கே இருக்கக்கூடியவர்களோடு உறவுகளை ஏற்படுத்தி கொண்டு நாம் தனித்து பிரிந்து விடாமல் இந்த நாட்டுடைய உண்மையான பிரதிநிதிகள். இந்த நாடும் எங்களுக்கும் சொந்தம், உங்களுக்கும் சொந்தம். நாம் இரண்டு சமுதாயமும் சேர்ந்து நாட்டுடைய வளர்ச்சிக்கு நாம் பணியாற்றுவோம் என்ற நல்ல எண்ணத்தோடு நாம் செயல்பட்டோமேயானால் நிச்சயமாக நமது தேசபக்தி அது கொண்டாடப்படும். நமது பிள்ளைகள் அவர்களுக்கு இஸ்லாத்தை மட்டுமல்லாமல் இந்த நாட்டுடைய பற்றையும் அவர்களுக்கு அறிவுறுத்தி நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். இஸ்லாமிய வாழ்வியல் என்பது அவருக்கு நமக்கு எந்த விதமான நாடு, இந்த பூமி, இந்த ஊர் எதுவும் நமக்கு சொந்தமில்லை. ஒரு உண்மையான முஸ்லிமிற்கு உலகத்தின் எந்த பகுதிக்கு சென்றாலும் அவன் தன்னை உண்மையாக இஸ்லாமியனாகவே வாழ்ந்தான் என்றால் அந்த நாட்டுடைய ஒற்றுமைக்கு நிச்சயமாக அவர்கள் பணியாற்றக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். நாட்டுடைய சட்டத்திட்டத்திற்கு மாற்றமாக அவர்கள் நிச்சயமாக நடக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு உண்மையான ஒரு நல்ல உள்ளம் படைத்த முஸ்லிம்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி தருவானாக. அப்படிப்பட்ட ஒரு வாழ்வை நம் அமைத்து கொண்டு இந்த நாட்டுடைய வளத்திற்காக நாம் ஒற்றுமையோடு செயல்பட்டு அதை மென்மேலும் வளர்ச்சி அடைவதற்கு முயற்சி செய்வோமாக. நாட்டுடைய சட்டத்திட்டத்திற்கு மாற்றமான முறையில் மற்ற எந்த விதமான கெட்ட காரியங்களிலும் செயல்களிலும் ஈடுபட்டு விடாமல் சட்டத்திற்கு உட்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இந்த நாட்டுடைய வளர்ச்சியில் பங்கெடுத்துக் கொள்ளக்கூடியவர்களாக நமது பிள்ளைகளின் கல்வியை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை நாம் எடுத்து இந்த நாட்டுடைய அரசு, இந்த நாட்டுடைய அரசியல், இந்த நாட்டு அரசாங்கம், இந்த நாட்டு அரசு அலுவலகங்கள் இவைகளிலும் நாம் உள்ளே நுழைந்து அங்கேயும் நம்மை நாம் நிலை நிறுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சமுதாயமாக ஆக்கிக் கொள்வதற்கு இந்த நாட்டுடைய தமிழ் முஸ்லிம் சமூக தலைவர்கள், வள்ளல்கள், வசதி படைத்தவர்கள், கல்வியாளர்கள் அனைவரும் முயற்சி செய்து அதற்கான ஏற்பாடுகளில் நாம் ஒவ்வொரு சுதந்திர தினத்தன்றும் நமது மக்களை ஒன்றிணைத்து செல்லக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பினை நாம் ஏற்படுத்தி தர வேண்டும். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உதவி செய்வானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான பிரார்த்தனைகளை அவர்கள் நமக்கு தருவார்களாக. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த நாட்டுடைய சுதந்திரத்தை கொண்டாடி மகிழ்வோம். அதில் கலந்து கொண்டு வாய்ப்பளித்த GTM சகோதரர்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அல்லாஹ் நம் அனைவரையும் நல்ல நல்ல விஷயங்களில் ஒன்றிணைப்பானாக. தீமையான விஷயங்களில் நம்மை அவன் விலக்கி வைப்பானாக. நல்ல காரியத்திற்காக நாம் உதவி செய்யும் பொழுது, ஒன்றிணையும் பொழுது அல்லாஹுடைய ரஹமத்தும் அருளும் பரக்கத்தும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதை நாம் பெற்று அனுபவித்து உண்மையான சுதந்திரத்தை பேணி நடக்கக்கூடியவர்களாக ஆகிவிடுவோமாக. மெர்டேகா, மெர்டேகா, மெர்டேகா.
சுதந்திரம், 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 இண்டிபெண்டன்ஸ் டே. அனைவருக்கும் இனிமையான சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.